காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 169. புராணம். வேத உபாங்கங்களில் புராணம் என்பது தற்காலத்தில் உபன்யாசங்கள், பிரவச்சனங்கள், ஹரிகதைகள் ஆகியன பரவியிருப்பதால் ஓரளவு நன்றாக பிரகாசிப்பதாக தோன்றுகிறது. ஆனாலும் இங்கேயும் கூட ஆழ்ந்து பார்த்தால் 18 புராணங்களில் பல கொஞ்சங்கூட பிரச்சாரத்துக்கு வரவில்லை என்பதும், உபபுராணங்களும் ஸ்தல புராணங்களும் ரொம்பவும் மங்கிக் கொண்டே வருகின்றன என்பதும் தெரியும். இவற்றிலும் இருக்கப்பட்ட ஓரிரு பண்டிதர்களை ஆதரித்து அவர்கள் புதிதாக பண்டிதர்களை உருவாக்கும்படியாக சிஷ்யர்களை ஏற்படுத்தி கொடுத்து அதற்கான சகாயங்களை செய்ய வேண்டும். பூர்வ மீமாம்சை, தர்க்கம், தர்மசாஸ்திரம் முதலான மற்ற உபாங்கங்களுக்கும் இப்படியே ஏற்பாடு பண்ணணும். இவற்றில் நம் ஆச்சார அனுஷ்டானங்களை சொல்லிக் கொடுக்கும் தர்மசாஸ்திரம் நம்முடைய வாழ்க்கையை நிஜமான பாரத பண்பாட்டின்படி வாழும் வாழ்க்கையாக ஆக்குவதற்கு ரொம்பவும் முக்கியம். ஆனால் அறிவு ரீதியில் வித்தை என்று பார்க்கும்போது மீமாம்சா சாஸ்திரத்தையும் தர்க்க சாஸ்திரத்தையும் பிரச்சாரப்படுத்துவது முக்கியமாகிறது.